உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அன்பை தேடியும் கண்டுபிடிக்காத நிலைமை, கடுகடுன்று இருக்கக்கூடியதான குணங்கள், கோபம் நிறைந்த குணங்கள், தீங்கு யோசிக்கக்கூடியதான குணங்கள், ஒவ்வொரு மனுஷனையும் ஆண்டு வழி நடத்தக்கூடியது மாம்சத்தின் கிரியைகளும் சாத்தானுடைய கிரியைகளும். ஆனாலும் நான் தேவனுக்கு தூரமாக இருக்கிறேன் என்றுதான் எண்ணம் மாத்திரம் எண்ணம் இல்லை. அன்புள்ளதான மனுஷன் தேவனை காண்பிக்கக்கூடியவனாகவே இருப்பான். JESUS CHRIST சொல்வார், என்னை காண்கிறான் பிதாவை காண்கிறான் என்று. நாம் இந்த உலகத்திலே தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்க வேத வசனத்தின்படி தேவ அன்பை உடையவர்களாய் இருந்து அதை பிறர் அன்பிலே காண்பித்து தேவன் சாயலாக நாம் இருக்கிறோம் என்பதை உலகத்துக்கு வெளிச்சமாக உப்பாகவும் இருந்து காண்பிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். யாருக்குள்ளே அன்பு குடிகொண்டு இருக்கும்? மனம் திரும்பின மனுஷனுக்குள். யாருக்குள்ள அன்பு குடிகொண்டு இருக்கும்? இருதயம் சுத்திகரிக்கப்பட்ட மனுஷனுக்குள். தீங்கு நினைக்கக்கூடியதான அந்த பலன் அற்றுப்போன ஒரு மனுஷனுக்குள், கசப்பு, வாசி, வைராக்கியம், பொறாமை, பொய் போன்றதான பிற மனுஷனுக்கு தீங்கு விளைக்கக்கூடியதான அந்த குணங்கள் மாறி போன ஒரு மனுஷனுக்குள்ளதான் அன்பு குடிகொண்டு இருக்கும். அந்த மனுஷனால தன்னை நேசிப்பதை காட்டிலும் மற்ற மனுஷன் மீது அக்கறை கொண்டு அந்த மனுஷனை நேசிக்க முடியும். அதுதான் உண்மையான அன்பு. நான் இயேசுவின் சீஷன் என்று நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால், இயேசு எனக்கு தலைவர், இயேசு எனக்கு தேவன் என்று சொல்லுவீர்களே ஆனால், அந்த இயேசு அன்பை காண்பித்து ஜீவனை கொடுத்தார். அப்படியானால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? நம்முடைய உயிருக்கும் மேலாக அந்த அன்பை காண்பித்து இந்த உலகத்திலே தேவனை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அன்பு இருக்கிறதா என்றால் இருக்கவே செய்யாது. தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோவான் சுவிசேஷம் மூன்று பதினாறு சொல்லப்படுகிறது. பாவியான மனுஷனுக்கு முடிவு பாவத்தின் சம்பளம் மரணம் என்று இருக்கிறது. பாவியான மனுஷனுக்கு முடிவு நரகம் என்றே இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்டதான கெட்ட மனுஷனுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக நடுவிலே மத்தியஸ்தராக இயேசுவை அனுப்பி நம் பாவங்களை அவர் மேல் சுமத்தி அவருடைய ரத்தத்தை சிந்த பண்ணி நம்மளை மீட்டு கொண்டார். அது தேவனுடைய அன்பு. அது ஒரு நிபந்தனை அற்ற அன்பு. அப்படின்னா பெற்றோர் பிள்ளைகள் அன்பு செய்வார்கள், பிள்ளைகள் பெற்றோரை அன்பு செய்வார்கள், புருஷன் மனைவி அன்பு செய்வார்கள். அது ஒரு நிபந்தனைக்குள் உட்பட்டதான ஒரு அன்பு. கண்டிப்பாக அன்பு செய்து ஆக வேண்டும் என்றுதான ஒரு நிபந்தனை இருக்கு, ஒரு கட்டாயம் இருக்கு. அதல்ல, இங்கே தேவன் நிபந்தனை இல்லாத அளவிட முடியாத ஒரு அன்பை காண்பிக்கிறார். அடுத்தது JESUS CHRIST வினுடைய வாழ்க்கையில நீங்க அன்பை பார்ப்பீர்களே ஆனால் அவர் பல விதத்திலே காண்பித்து விட்டார். பாவிகளை யதார்த்தமாக நேசித்தார். கையும் மெய்யுமாக விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்ணை என்ன செய்தார்? மரண தண்டனையில் இருந்து விலகி அப்படியே மன்னித்து விட்டார். தன்னை போல இனி ஒரு மனுஷன் மனுஷி வாழ வேண்டும் என்றதான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குதா என்று பாருங்க. அன்பு என்கிறது எனக்கு சற்று குறைவாக இருந்தாலும் ஒன்றுமில்லை, அவர்கள் நல்லா இருக்க வேண்டும். யோவான் ஸ்நானன் சொல்வார், நான் சிறுக வேண்டும் அவர் பெருக வேண்டும் என்று. அந்த ஒரு மனநிலை தான் சுத்த இருதயம், புதிய இருதயம். உண்மையிலேயே தேவனாலே அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட இருதயம் உள்ள மனுஷனால மட்டும்தான் அன்பை காண்பிக்க முடியும். இங்க ஆண்டவராக JESUS CHRIST என்ன சமுதாயத்திலே ஒதுக்கப்பட்டதான ஆயக்காரர்களை அழைத்தார், வீட்டிலே போனார், அவர்களோடு கூட உணவு உட்கொண்டார், அவர்களை மன்னித்தார். சகேயுடைய வாழ்க்கையை பாருங்கள், அவர்களுக்கும் ரட்சிப்பை கொடுத்து குடும்பத்துக்கும் ரட்சிப்பை கொடுத்து சந்தோஷமாய் வெளியே வரக்கூடியவர். தொழுநோயாளிகளை கண்டால் எல்லாருமே விலகி போவார்கள். அழைத்தார், தொட்டார், குணமாக்கினார். எவைகளை காண்பிக்கிறது?
சகோதர சிநேகத்தை காண்பிக்கிறது. உலகம் என்றால் இப்படிதான் இருக்கும். இந்த உலகத்துக்குள்ளே அந்த ஜனங்களை சிநேகிக்கக்கூடியதான ஒரு குணம். வழியருகே குருடர்கள் இருக்கிறார்கள், பார்வை வேண்டும், கெஞ்சுகிறார்கள், கத்துகிறார்கள். திரும்பி வருகிறார், குணமாக்கி கொண்டு போகிறார், நீ நல்லாயிரு என்று. தன்னுடைய வல்லமையும் தன்னுடைய அதிகாரத்தையும் வேற யாருக்காக காண்பிக்கலாம். ஆனால் தன்னுடைய பார்வைக்கு உட்பட்டதான ஜனங்கள், தன்னுடைய காது கேட்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்குள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாருக்குமே உதவி பண்ண நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அன்பு என்று சொல்லும் போது பிறருக்கு நன்மை செய்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? அன்புடையவர் என்று சொல்கிறோம், சுயநலவாதிகளாய் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், சத்துருக்களை சிநேகித்தார். தன்னை காயப்படுத்தினவர்களுக்காக பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி ஜெபித்தார். அடுத்தவர்கள் நல்லா இருக்க வேண்டும், அவர்களுக்கு மேல தேவ கோபம் வந்து விடக்கூடாது, அவர்களுக்கு மேல இரத்த பலி வந்து விடக்கூடாது, அவர்கள் நரகத்துக்கு போய் விடக்கூடாது. அந்த ஒரு எண்ணம். இதுதான் சுத்த இருதயம். சுத்த இருதயம், நல் மனசாட்சி, இவைகளில் இருந்து பிறக்கக்கூடியதான் அன்பு. சாதாரண காரியம். உங்க இருதயங்களை யோசித்து பாருங்க, எனக்குள்ள அன்பு இருக்கு.